வழக்கறிஞர் அவர்கள்.
இங்கு கூடியிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். நமது மத்திய வெள்ளான் செட்டியார் சங்கம் சார்பாக நடத்தும் மாநில எழுச்சி மாநாடு பற்றி கலந்தாய்வு கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து உறவுகளையும் பார்க்கும்போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது பதினோராவது கூட்டம். முதலில் புதுக்கோட்டை, திருச்சி, சேலம், சென்னை இதேபோல் பல்வேறு மாவட்டங்களில் கூட்டம் நடத்தி கடைசியாக தேனியில் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சேலத்தில் மிகவும் சிறப்பாக கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் மகளிர் அணி ஒரு பத்து பதினைந்து பேர் வந்திருந்தார்கள். பார்க்க மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதேபோல் நம் மாநாட்டிற்கு மகளிர் அணி, இது நமது குடும்ப திருவிழா. இந்த மாநாடு என்பது குடும்ப திருவிழா. அதனால் நமது இந்த மாநாட்டிற்கு நமது அனைவரும் குடும்பம் குடும்பமாக வந்தால் மிகவும் சீரும் சிறப்புமாக இருக்கும். ஒன்று. அடுத்து நமது மாநாட்டுக்கு எழுச்சி பெற வைப்பதற்கு இளைஞரணி மிக மிக அவசியம். நமது குழந்தைகளிடம் பிள்ளைகளிடம் சொல்லி இளைஞரணி ஏற்படுத்த வேண்டும். ஏற்கனவே இளைஞரணி எல்லா ஊர்களிலும் இருக்கும். இருந்தாலும் இந்த மாநாட்டுக்கு இளைஞரணி அமைக்க வேண்டும். இளைஞரணி தான் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்துவார்கள், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். இளைஞரணி தேவை. அடுத்து மாநாடு எதற்காக நம்ம நடத்துகிறோம் என்று பார்த்தால், நமக்கு செட்டியார் என்று சொன்னால் நம்மளை ஒரு மாதிரியாக பார்க்கிறார்கள். செட்டியார் என்று சொன்னால் ஒரு எப்படி சொல்றது, நம்ம ஒரு ஒரு மதிக்க நம்ம மதிக்க மாட்டாங்க. நம்ம வசதி வசதியாக இருக்கும், பொருளாதாரத்தை பெரிய ஆளாக இருக்கும். அந்த காலத்துலையும் சரி இந்த காலத்துலையும் சரி இன்ன வரைக்கும் நம்ம பொருளாதாரத்தை பெரிய ஆளாக இருக்கும். இருந்தாலும் செட்டியார்னா மதிக்க மாட்டாங்க. அதை மதிக்கணும்னா அதுக்கு ஒரே இது நம்ம மாநாடு தான். இந்த மாநாடுங்கிறது மாநாட்டில் ஒரு ஒரு லட்சம் பேர் கூடுனாங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள மற்ற சமுதாயத்தில் உள்ளவங்க அனைத்து பேரும் நம்மளை வியந்து நம்ம திரும்பி பார்ப்பாங்க. நமக்கு இந்த சமுதாயத்தில் ஒரு மதிப்பும் மரியாதையும் வரும். நம்மளோட நம்மளோட கோரிக்கையை இந்த அரசாங்கம் திரும்பி பார்க்கும். அதுக்கு தான் இந்த மாநாடு. இந்த மாநாட்டு சம்பந்தமாக ஏற்கனவே நம்ம எஸ்பிஎன் சத்தியமூர்த்தி வீட்டில் ஒரு போன கூட்டம் நடத்தினோம். அதில் வந்து இந்த பணங்கள்லாம் எப்படி வசூல் பண்ணுவது, அறக்கட்டளை அமைப்பது, எப்படி திட்டமிடுதல், எப்படி இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்கனவே ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாநாடு நடத்ததாக சொல்லியிருந்தோம். அந்த கால அவகாசம் போதுமானதாக இல்லை. ஏன்னா நமக்கு திட்டமிடுதல் வேணும், இதுக்கு வந்து பொருளாதாரம் வேணும், இதெல்லாம் எப்படி ஏற்பாடு செய்வது என்பதை யோசித்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் சென்று நமது உறவுகளை சந்தித்து எடுத்து கூறி கலந்து பேசி அவர்கள் மூலம் ஆலோசனையை கேட்டு நமது அடுத்த தேதியில் ஒரு மாநாடு நடத்துவோம் என்று மாநாடு சிலது மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த மாநாட்டிற்கு நமது உறவுகள் அனைவரும் பெரிய அளவில் ஒத்துழைப்பு கொடுத்து ஒ- ஒவ்வொரு ஊரிலிருந்தும் வேன், பஸ் போன்ற வாகனங்களிலிருந்து வந்தும் மேற்கொண்டு பொருளாதார வசதியும் உதவியும் செய்து கொடுக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சிறப்புரை.